எல்லாருக்கும் ஆசை தான் நம்ம வந்து நல்ல வாழ்க்கை வாழணும், சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், எல்லாரும் விட சிறப்பான வாழ்க்கை வாழணுன்ட்டு. ஆனா, அதுக்கான முயற்சிகள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்ட்டு இதுவரைக்கும் யாருக்குமே தெரியல. உண்ம தானே? நம்ம என்ன பண்றோம்? பெஸ்ட்டான வாழ்க்கை வாழ்ந்துரணும், ஹேப்பியஸ்ட்டான வாழ்க்கை வாழ்ந்துரணும், பணக்கார வாழ்க்கைய வாழ்ந்துரணும், யார் பார்த்தாலும் நம்மள பார்த்து பொறாம படணும்னு நெனச்சுக்கிட்டே தான் இருக்கோம் ஒழிய, நம்ம வந்து அதுக்கான முயற்சிகள் எதுவுமே எடுக்கிறதில்ல. மத்தவங்க வந்து நம்மள பார்த்து பொறாமப்படுறாங்களோ, இல்ல பாராட்டுறாங்களோ இல்லையோ, ஆனா உங்க மனசுக்கு தெரியணும் நான் நிம்மதியா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்ட்டு. ஆனா அது பண்றதே இல்ல. எல்லாம் வெளியில வேணா சொல்லிப்பாங்க. நான் நல்ல வாழ்க்கை தான் வாழ்றேன். நான் அப்படிதான் வாழ்றேன். இப்படி உள்ள போய் கேளுங்க, 1000 குறை, 1000 ஸ்ட்ரெஸ், 1000 டிப்ரஷன். இருக்கா இல்லையா? உண்ம தானே? எப்ப பார்த்தாலும் வாழ்க்கைய வந்து எப்படி யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னா, நான் நெனச்ச மாரியே ரூட்லயே போணும். நான் நெனச்ச மாரி விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். நான் நெனச்ச மாரியே நடக்கணும்னு நெனைக்கிறீங்க. ஒரு விஷயம் விஷயம் நீங்க நெனச்ச மாரி நடக்கலன்னா, ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க. கடவுளோட பிளானு வேற. எப்பவுமே வந்து செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அதனால கடவுள் போட்ட பிளானுக்கே ஒர்க் ஆகணுன்ட்டு அப்படி இல்ல. நான் சொல்றது ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வேல வந்து நடக்கலன்னா, கடவுளோட பிளான் அது உங்களுக்கு இல்லன்னு அர்த்தம். அந்த விஷயம் உங்களுக்கு தேவையில்ல. அதுக்கு நீங்க பண்ணாதீங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க அத விட்டுட்டு வெளியில போயிரணும். ஆனா நம்ம மனசு ஏத்துக்காது. சாதாரண மனுஷங்க நாம. நம்ம மனுஷங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? நாம நிர்ணயிச்ச மாரியே அமையணும். மத்தவங்களுக்கு நம்ம ஜெயிச்சு காமிச்சிரணும். நம்ம வந்து செஞ்சு காமிச்சிரணும். மத்தவங்க கிட்ட நல்ல பேர் எடுத்துரணும் அப்படின்னு நெனைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. நீங்க இங்க இருக்கிற சின்ன டிராமாக்கு வேலைய காமிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு 4, 5 பேர சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக வேல காமிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் அங்கிருந்து பார்த்தா அவர் உங்களுக்கு என்ன ப்ளூ பிரிண்ட் போட்டு வச்சிருக்காரு, அவர் உங்களுக்கு என்ன கதை எழுதி வச்சிருக்காரோ அத தான் செய்ய வைப்பாரு. நீங்க எத்தன கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நீங்க எத்தன பரிகாரம் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்க எத்தன மந்திரவாதிகள பார்த்தாலும் பரவாயில்ல. ஆனா என்னன்னா, எல்லாமே அவர் பிளான்ல தான் நடந்துட்டு இருக்கு. அவர் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல சில இடத்துல சாய்ஸ குடுத்து விட்டுர்றாரு. நீ நல்லவனா நடக்கிறியா, டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கிற. நீ நல்லவனா நடக்கிறியா, நீ கெட்டவனா நடக்கிறியா? நீ எப்படி முடிவு எடுக்கிற அது பிரகாரம் உன் வாழ்க்கை. ரைட்டா? அப்பதான் நம்ம அந்த கர்மாவ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். எப்ப பார்த்தாலும் அவரே செஞ்சுகிட்டு இருந்தா, நம்ம இந்த கர்மாவ எப்படி ரிலீஸ் பண்ணுவோம் நம்ம? செஞ்ச தப்புக்கு நம்ம எப்ப பரிகாரம் தேடுவோம்? ஏன்னா இந்த பூமி வந்திருக்கோம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ கத்துக்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ வச்சு நம்ம வாழ்க்கைய வந்து சரி பண்ணி, இன்னும் உயர்ந்த நிலைக்கு போறதுக்காக தான். ஆனா நம்ம அத விட்டுட்டு நம்ம இன்னும் அந்த பிரச்சனைக்குள்ள, ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள அவங்க எப்படி கேட்டுட்டாங்க, அவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க என்ன அப்படி பேசிட்டாங்கன்னு நெனைக்கிறீங்க. ஆனா அந்த இதுலலாம் போய் மாட்டிக்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு தான். இந்த வாழ்க்கை நான் நெனச்ச மாரி ஒண்ணு நடக்கல. கடவுள் வந்து ஒரு பெஸ்ட் பிளான் வச்சிருக்காரு. ஆனா பிளான் என்னன்னு தெரியல. நமக்கு அது வெயிட் பண்றதுக்கும் பொறுமை இல்ல. ஆனா நம்ம என்ன நெனைக்கிறோம், ஐயோ! டக்கு டக்குன்னு கடவுள் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவரோட பிளான் என்னன்ட்டு. என்ன பண்றது நாம அப்படின்னு நெனைக்கிறோம். ஆனா அவசரமே படாதீங்க. அதுக்கான வேலைய உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த செஞ்சுகிட்டே இருங்க. போய் ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருங்க. அந்த கரெக்ட்டான டைமுக்கு, கரெக்ட்டான நேரத்துக்கு வந்து எல்லாமே சேரும். இது உண்மைங்க. இது என்னோட அனுபவம். அதனால பொறுமையா வச்சு நீங்க செய்யுங்க. அந்த டைம் ஜேர்னி வேணா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா வந்து சேர்றப்ப சூப்பரா வந்து சேரும். கரெக்ட்டா வந்து சேரும். Thank you.